என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ முழுமையாக கேள். ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு வைத்த குறியை உனக்கு செய்வதை விட உனக்கு மிகவும் பிடித்தமான ஒருவருக்கு செய்தால் நீ கலங்கி நிற்பாய் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் ஒரு மிக பெரிய விஷயத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் உன்னுடைய எதிரி. நான் துரோகியை பற்றி பேச வரவில்லை, உன் எதிரியை பற்றி பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, துரோகத்தை எல்லாம் பார்த்து இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் கண்டு மனம் வருத்தமடைந்து முடிந்தாயிற்று. இந்த எதிரி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயம் என்னவென்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் பல. இதெல்லாம் உன் வாழ்க்கையில் இந்த எதிரிகளால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. துரோகம் செய்தவன் கூட திருந்தி வந்து விட்டான். ஆனால் உனக்கு எதிராக நின்று காலம் முழுவதும் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றவர்கள் ஒருபோதும் திருந்தி விடுவது கிடையாது. இவர்கள் உன்னை பழிவாங்க துடித்து செய்ய நினைத்த காரியங்கள் எல்லாம் வீணாகி போய்விட்டது. ஏனென்றால் எந்த நிலையிலும் நீ பிழைத்து கொண்டாய், எந்த நிலையிலும் நீ தப்பித்து கொண்டாய், எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொண்டாய். இனி உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு இனியும் தாமதிக்காமல் உன் வீட்டில் மரண ஓலத்தை கேட்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். இவர்கள் எண்ணியதை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்தது எல்லாம் போக இனி என்ன நினைத்தாலும் அதையெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய துன்பத்தை கொடுக்கும்படி செய்ய வேண்டும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். மேலும் மேலும் பல துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எந்த நொடியிலுமே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷங்களை காண விரும்பவில்லை. உன் வீட்டில் ஓர் அழுகுரல் கேட்டால் போதும், அது அவர்களின் மனதிற்கு அத்தனை ஆனந்தத்தை கொடுக்கிறது. சில காலமாக இது இவர்களுக்கு ஒரு வியாதியாகவே மாறிவிட்டது. மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுக்கும்படியான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. எப்பொழுதும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் மற்றவர்களுக்கு கொடுப்பதில் இன்பம் காண்கின்ற ஒரு வியாதி இது மனநோயாக மாறி இருக்கின்றது. இந்த மனநோய் இவர்களை அழிக்கும் என்று தெரியாமல் அங்கே ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, ஒருவரினுடைய மனநிலை சரியாக இருந்தால் மட்டும்தான் அவர்களின் உடல்நிலை சரியாக இருக்கும். ஒருவரின் மனதிற்கு எப்பொழுதும் வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து கொண்டே இருப்போமானால் நிச்சயமாக அது என்னாலும் தன்னை பாதிக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. அதுபோன்றுதான் இவர்களும் இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை தேடி உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் கருப்பன் நான் உன் முன்னின்று உனக்கு சொல்லிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சற்று கவனமாக கவனித்து பார்த்தாயானால் உண்மையில் இவர்கள் செய்தது எல்லாம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உண்மையாகவே இவர் உன் வாழ்க்கையில் நடத்த நினைத்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். சரிப்பட்டு வராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த கருப்பன் சரியென்று நடத்தி கொடுத்திருக்கிறேன். அதற்கு ஒரு காரணம் இருந்தது. ஏனென்றால் இது உனக்கு எந்த அளவில் வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்கும் என்பது இந்த கருப்பனுக்கு தெரியும். அதனால் அந்த பாதை வழியே உன்னை அழைத்துச் செல்ல நான் துணிந்து நின்றேன். அதில் ஏதேனும் இடர்கள் வந்தாலும் அந்த இடத்தில் உன்னை கை கொடுத்து தூக்க நான் இருப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு நான் உனக்கு அந்த விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்தேன். ஆனால் இப்பொழுது எல்லாம் இவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருந்து செய்கின்ற விஷயங்களை பார்த்தால் நமக்கே அது மிகுந்த மன வருத்தத்தை கொடுக்கிறது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது ஒரு சுகமா? அடுத்தவர்களின் சந்தோஷத்தில் சுகம் காண்பதில் தானே இருக்கிறது. ஆனால் அடுத்தவர்களின் வேதனையில் இவர்கள் சந்தோஷம் காண எண்ணுகிறார்கள். இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை சரியாக தெளிவுபடுத்த வேண்டும். இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் தடுமாறிச் செய்யாமல், எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் தடமாற்றி விடாமல், உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக அத்தனை விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள துணிந்து விடு. இந்த கருப்பனுக்கு உன் மீது கொண்ட அன்பு ஒருபோதும் குறைந்து விடுவது கிடையாது. இவர்கள் யாரை இப்பொழுது அவர்கள் வசமாக்க நினைத்திருக்கிறார்கள் தெரியுமா? யாரின் மூலமாக உன்னை அழிக்க நினைக்கிறார்கள் தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவரை அவர்கள் வசமாக்க நினைத்து பல முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் முயற்சிகள் எல்லாம் எப்படிப்பட்டது என்று உன் அப்பன் சொல்கின்றேன்.
என் குழந்தையே, நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களும் நீ யோசிக்கின்ற விஷயங்களும் என்னவென்று சற்று சிந்தித்து பார். உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு உறவு சில காலமாக தவறான சேர்க்கையை கொண்டு பலவிதமான பிரச்சனைகளுக்குள் தொடர்ந்து சிக்கிக்கொண்டே இருக்கிறது. அது உன்னுடைய எதிரியினுடைய சூழ்ச்சி. பொதுவாகவே நம் குடும்பத்தில் இருக்கின்ற யாருக்கு பிரச்சனை என்றாலும் அது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிக்கும். அதுதான் உண்மையான அன்பு கொண்ட ஒரு குடும்பம். நான் எல்லா குடும்பத்தையும் பற்றியும் சொல்லவில்லை. ஒரு சில குடும்பங்கள் பொறாமை எண்ணங்கள் கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. தம்பி நன்றாக இருந்தால் அண்ணனுக்கு பிடிப்பதில்லை. பிள்ளைகளுள் தனக்கு பிடித்த பிள்ளை மட்டும்தான் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது என்பது போன்ற பல விஷயங்களை எல்லாம் இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில விஷயங்களை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒரு சில உண்மைகளை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த கருப்பன் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனமாற்றம், இன்னொருவரின் பேச்சை கேட்டு இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் என்று இவை எல்லாமுமே மிகுந்த வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாற இருக்கின்றது. அதனால் உடனே இவர்களின் மனநிலையை தடுத்து நிறுத்தி இவர்கள் போகின்ற பாதையிலிருந்து அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களினாலும் தேவையில்லாத சிந்தனைகளினாலும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அவமானப்படுத்துகின்ற நிலை வரும் என்று தெரியாமல் இவர்கள் இதையெல்லாம் வேடிக்கையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே இதில் மரண ஓலம் கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும் தெரியுமா? என் குழந்தையே, யாரை அவர்கள் வசமாக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மால் நம் குடும்பத்திற்கு எத்தனை அவமானங்கள் வந்தது என்று தெரிந்து கொள்வார்கள். அப்பொழுது வாழ விருப்பமில்லாத ஒரு சூழ்நிலையை தனக்குள் கொள்வார்கள். அதைத்தான் இந்த கருப்பன் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, தன்னை தாங்கி பிடிக்கின்ற குடும்பத்திற்கு தன்னால் ஒரு அவமானம் என்று வரும் பொழுது நிச்சயமாக அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட முடியாது. தன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களுக்கு நிச்சயமாக இவர்கள் சரியானதொரு பதிலையும் கொடுத்து விட முடியாது.
தான் செய்த தவறை இல்லை என்று சொல்லவும் முடியாதல்லவா? இப்படி ஒரு இக்கட்டான நிலை வரும் பொழுது இவர்கள் எப்பேற்பட்ட முடிவையும் எடுக்க துணிந்து விடுவார்கள். அதுவும் உன் குடும்பத்தின் மீது கொண்ட அன்பிற்காக. தன்னால் தன் குடும்பம் அவமானப்பட்டதே என்று நினைக்கும் பொழுது யாருக்கும் மனது தாங்காதல்லவா? அதனால் தான் உன் அப்பன் சொல்கின்றேன், இவர்கள் போகின்ற பாதை சரியில்லை, இவர்களை திருத்தி கொண்டு வந்து விடு என்று. இந்த நிலையில் இதனை விட்டு விட்டோமானால் மேலும் மேலும் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இவர்களும் தன்னை தொலைத்து பல கெடுதல்களை மற்றவர்களுக்கு செய்து தேவையில்லாத விஷயங்களுக்குள் சிக்கி தவிப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் சற்று கவனமாக கேட்டு நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வர முயற்சி செய்துவிடு. உன்னோடு எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன் அப்பன் உனக்காக இந்த நிலையை எல்லாம் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என்ன நடந்தாலும் சரி, அதையெல்லாம் எண்ணி நீ கலக்கமடையாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் இனி நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்வருகின்ற நேரங்களில் உனக்காக இந்த கருப்பன் எப்பொழுதும் உடனிருப்பேன் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை தன் வசமாக்கி அவர்களின் மனநிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தையே அளிக்கின்ற சூழ்ச்சியை இவர்கள் செய்ய நினைக்கிறார்கள். இதுவரையிலும் பெரிதாக எதுவும் நடக்கவில்லை. நீ இதற்கு வாய்ப்பு கொடுக்காமல் இத்தோடு இதனை தடுத்து நிறுத்திவிட்டால் போதும். நிச்சயமாக உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த எதிரிகளினுடைய நோக்கத்தை பற்றி சற்று தெளிவாக நீ புரிய வைக்க வேண்டும். அவரவர்கள் அவரவர் இஷ்டத்திற்கு இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைத்து நீ விட்டுவிட்டாயானால் நாளை இந்த வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறும் பொழுது எதையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வாழ்க்கை பல துன்பங்களை கொடுக்கும் பொழுது எதையுமே உன்னால் உணர்ந்து விட முடியாது. உன்னை தேடி உன் அப்பன் கருப்பன் நான் வருகின்ற நேரம் உனக்கு எல்லா உண்மைகளையும் நான் நிச்சயமாக நிறைவாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை மறக்காதே. தெய்வத்தின் அருள் கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பல வெற்றியை நீ பெற வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நின்று அத்தனை உண்மைகளையும் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும்.
எல்லா மாற்றங்களையும் தெரிந்து புரிந்து நீ வாழ நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டால் கருப்பன் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் உன்னால் என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அதனால் இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். உன் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்துவிடாதபடி அதனை பாதுகாப்பாக அரவணைத்து செல்ல வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு இவர்கள் கோபப்படுகிறார்கள் என்று சொல்லி நீயும் அவர்களிடத்தில் கோபம் கொண்டு இவர்களுக்கு உன் மீது வெறுப்பு வரும்படி நடந்து கொள்ளாதே. என் குழந்தையே, புரிகிறதா? குடும்பத்தில் ஒருவரின் மனநிலை அங்குமிங்குமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரிந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலையில் நாம் அவர்களை ஏதும் காயப்படுத்திவிடக்கூடாது. அப்படி எதையாவது நாம் செய்துவிட்டோமானால் இதுதான் வாய்ப்பு என்று சொல்லி நிரந்தரமாகவே உன்னை விட்டு பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வீட்டில் இது போன்ற ஒரு பிரச்சனை வர வேண்டும் என்றுதானே அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதனால் இந்த நொடி முதல் இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு யார் மனதையும் நோகடிக்காமல் ஒவ்வொருவரின் உணர்வுகளையும் புரிந்து அதற்கேற்றது போல இருந்து விட்டால் போதும். எல்லா விஷயங்களிலும் நல்லது நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு நல்லது கொடுப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் உன்னோடு இருந்து உனக்கு தரக்கூடிய வெற்றியை உணர்ந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளையும் நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. என்னாலும் உனக்கு வெற்றி கிடைக்கட்டும். என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவான விஷயங்களை நிறைவாக கொடுக்கட்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் எந்த இடர்களும் வராமல், தேவையற்ற சிந்தனைகளால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற எந்த உயிரும் பிரியாமல் நான் உனக்கு உறுதுணையாக நிற்பேன். மற்றவர்களின் மனநிலைக்கு நீ நிச்சயமாக பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்திவிடக்கூடாது. மாறாக அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் கண்டு நீ சந்தோஷமாக இரு. உன்னை தேடி எல்லா நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள். வரக்கூடிய மாற்றங்களும் வரக்கூடிய சூழ்நிலைகளும் உன்னை கட்டாயமாக மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை உன்னுடைய புரிதலுக்குள் வந்துவிட்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.